அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் தொடக்க விழாவில் பங்கேற்க பாரதிய ஜனதாவிற்கு அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், ஈபிஎஸ் பிரச்சார பயண தொடக்க விழாவில் பாஜகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடக்கவிருக்கிறார். இதில் பாஜகவினர் பங்கேற்குமாறு அவர்கள் அதிமுக தரப்பிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜூலை 7ஆம் தேதி தனது முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி தொடங்கக்கூடிய நிலையில்தான் பாஜகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜக அதிமுக கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினத்தில், அதாவது திருப்புவனம் அஜித்குமார் மரணத்துக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. அதில் அதிமுக பாஜக இணைந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். கூட்டணி அமைந்த பிறகு முதல் போராட்டமாக அது அமைந்தது. அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது எடப்பாடி பங்கேற்க இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில், சுற்றுப்பயணத்தை தொடக்க நிகழ்ச்சியில் பாஜகவினர் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மேல்மட்ட தலைவர்கள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரை இந்த பாஜக கூட்டணி குறித்து ஒரு சலசலப்பான ஒரு விஷயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த பிரச்சார கூட்டத்தில் அவர்கள் பங்கேற்கும் பொழுது ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும் என அதிமுக விரும்புகிறது. அதற்காகத்தான் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எடப்பாடி இந்த பழனிசாமி சுற்றுப்பயணத்தில் பாஜக சார்பில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய முருகானந்தம் ஆகியோர் பங்கேற்பார்கள் என தகவல் வெளியாகி இருக்கிறது. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எனும் தலைப்பில் ஜூன் 7ஆம் தேதி கோவை மேட்டுப்பாளையத்தில் தனது சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி தொடங்குகிறார். ஜூன் 23ஆம் தேதி தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் தனது முதல் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு செய்கிறார். அதே போல எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் பாஜகவினுடைய மாவட்ட தலைவர்கள் உட்பட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்க வேண்டும் என்று அதிமுக தரப்பில் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயண தொடக்க விழாவிற்கு அதிமுக பாஜகவிற்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.